திருச்செந்தூரில் வாழ்கிறேன்.
ஓ,
அந்த முருகனுக்காக பயந்து கொண்டுதான் இந்த கோட்டையில் பதுங்கி கொண்டு
வந்து வருகிறேன்.
தேவர்களை கருவறுத்த அந்த முருகன்
அத்தனை பேரும் கொண்டு குவித்து விட்டார்.
தாய் கொடுத்த சக்தி வேலை வைத்து சூர சம்மாரம் முடித்து
அனைவரும் ஆண்டு மடிந்து விட்டார்கள் இந்த மண்ணில்.
ஆமாண்டா,
உன் தாயாதிகளை கொன்று குவித்திருக்கிறார்.
கொண்டு குவித்து விட்டார்.
முருக வேலுக்காக பயந்து கொண்டு
இந்த கருங்கல்ல பயந்து கொண்டு வாழ்ந்து வருகிறேன்.
இதுவரை அந்த முருகனை எதிர்க்க
இதுவரை ஒரு வழி கிடைக்கவில்லையே.
மச்சான், இதுக்கு வழி கிடைக்கலன்னா என் மச்சான் சப்ப வந்தாதான் சொல்லுவான்.
யாரு உன் சப்ப?
என் மச்சான் சப்ப ரொம்ப மூளை வேலை செய்யணும்.
ஏ உனக்கு ஒரு சப்பக்கிறனா?
என் மச்சான் சப்பு ஃபுல்லா எங்க தான் சுத்துறான்னு தெரியல.
உனக்கு தான் தெரியும், எனக்கு தெரியாது. மற்ற சப்பையா?
என் மச்சான் சப்ப
வாடிய வாடிய குட்டி குட்டி வாய கோணையத்தான் வச்சுக்கிட்டு என் வாடிய வாடிய குட்டி குட்டி வாய கோணையத்தான் வச்சுக்கிட்டு என் தொட்டி.
அம்மா துண்டில என்ன பாட்டு பாடு? யார பார்த்து என்ன பாட்டு பண்ண?
நான் என்ன தப்பா பண்ணேன்?
அப்பதானே பண்ண
நான் என்ன தப்பா பண்ணேன்?
அந்த பாட்டை பாடு போ.
மைமா பேர் அஞ்சுல
என்னடா மைமா பேட்ட
கம்மியில புதுட்டாயோ.
பாடவன பாட்டா பாடவன பாட்டா?
நான் தொத்து வாங்கி முண்டா,
எவ்வளவு மக்கள் அலை அலை மோதுகிறீங்க.
நான் ஒரு தொத்து வாங்கி முண்டா, ஏதோ உழைச்சுக்கிறேன்.
நீங்க தொத்து வாங்கிய உழைச்சிட்டே நீ உழைச்சியா
ஆ ஆனா பாடு வலிக்கு தெரியுமா?
வாங்க.
என்ன
நீ என் தொத்து வாய் மாவன? நீ யாரு, எப்படிப்பட்டவன், எங்க போற, எங்க வர?
சத்தியமா புலோட ஆச்சு விட்டுக்கிறேன்.
குட்டியா சரி போ, சீக்கிரம் ஏறி போ, மேல வா.
ஆ நான் வர முடியாது பாடு.
அழகா
அழகா
ஏய், வர முடியாது பாடு.
ஆனா சொல்ற சீக்கிரம் ஏறி.
என்னடா செவிடா பசங்க
பஞ்சாயத்து போய் சம்சாரி சம்சாரி.
என்னடா பண்ண பாரு.
வந்த உடனே ஓத்தாங்க உங்க அம்மா, நான் அவனை போய் தர்றேனாக்கா என்ன வந்து
என் நரம்புக்கு எதனா ஒண்ணு ஆகணும், உன் நரம்ப கட்டி தள்ளிடுவேன்.
என்ன வந்து பாடுற என்ன கேட்டா கேட்டானே
என்ன கேட்டா?
என்னை பார்த்து என்ன நான் ஓத்தன்னு கேட்கறேன் அவன். கேட்கலாம் இந்த வார்த்தைய?
உன்னை பார்த்தா கேட்டா இந்த பையனா என்னன்னு கேட்டா?
என்ன பார்த்தா இந்த பையன் நான் கேட்டான்டா. கேட்கலாம் அந்த வார்த்தைய?
இந்த பையனா கேட்டா?
இது நம்ம பையன் கேட்டான்டா. இதை என்ன பார்த்து ஓத்தன்னு கேட்டான்டா.
உன்னை பார்த்தா என்னன்னு கேட்டா?
கேட்கலாம் அந்த வார்த்தை? என்ன பார்த்து என்ன பார்த்து என்ன கேட்டான்?
உன்னை பார்த்தா கேட்டா? இந்த பையனா என்னன்னு கேட்டா?
இந்த பொடி பையன் கேட்டான்டா. நான் கேட்டான்டா.
இந்த பையனா கேட்டா?
இந்த பையன் தான்டா.
உன்னை பார்த்தா என்னன்னு கேட்டா?
என்ன பார்த்து என்ன கேட்டான்? என்ன கேட்டான்? ஐயா ஐம்பத்தெட்டு வாட்டி கேட்டுக்கிறேன். கேட்கலாம் அந்த வார்த்தைய? கேளான வாய் என்ன படிக்கிறேன் நாங்க. கேள் கேள்.
நான் தான் ஒரு புண்ணாக்கு துணவன் கேக்குறேன், அதை ஒரு புண்ணாக்கு துணவன் சொல்லிக்கிறியே.
சொல்லிக்கிறேன் என்ன சொல்லுவேன்? கேட்கலாமா? கேளான
அம்மா இங்க வா, இங்க வாடா.
ஏய் வணங்க.
வணக்கம்டா மாப்பிள்ள.
வீட்டுல பொண்ணுக்குதாப்பா.
என்ன?
அவர் வயசுனா உன் வயசுனா அவரை பார்த்து வயசாளி காட்டாம
என்னன்னு கேட்டா?
கேட்கலாமா அந்த வார்த்தையை? கேளு.
என்ன கேட்டா?
வாடா.
ஏய்
அவரை பாத்தியா?
கேட்கலாமா? கேளு அந்த வார்த்தையை. ஏய்
அவர் சர்வீஸ் உன் வயசா இருக்குமா?
வாத்தா பேசுன மரியாதை கெட்டுக்கும்.
என்னடா பண்ணுவ?
எங்கன்னா முன்ன வந்து ஓத வாங்கி சாவுடானா அவன் ஏன் சூத்த திங்கிறான்டா வந்தது வராத்துமா?
நான் மட்டும்தான் பணம் வாங்கி போறேன், இவர் கையை வீசிக்கின்னு போறாரு.
ஆமா, எதுக்கு வந்திருக்கிறான்?
அவர் வயசுன்னா ஒரு சர்வீஸ்ன்னா ஐயா மாட்டு திருத்தி வண்டியில மட்டும் ஒரு அனகா வண்டி அனகா ஒரு கேஸ்
ஏய் போடா.
மாடு ஓட்டி அடிச்சு
ஏய் இதெல்லாம் யாரா கேட்டாங்களாங்க?
இப்போ போக சொல்ல கூட மாட்டு வண்டி ஆடு.
எதுக்கு வந்திருக்கல அவனை?
இங்க வாடா, இங்க வாடா.
ஆமா, எதுக்கு வந்திருக்கல அவனை?
ஊருடன் பகை வேரோடு கடும்.
அதுக்கு என்ன பண்ணலாம்?
ஆ தெரியாம தெரியாம பேசிக்கிறான் அவன்.
அழகா மேல போட்டு வாடா வாடா. எப்படி அம்மா உன்னை சாவடிச்சிருவேன்.
வாடா இப்ப வாடா, வா இப்ப வா. அட மாத்த இப்ப வாடா.
என்ன மச்சான் அடிப்பான் பழுக்குதா?
ஏய் யாரு மச்சான்? நானா உங்க மச்சான்?
உம்மால கேக்குறான் அவன் கூட பசங்க.
நானா உங்க மச்சான்? ஏய் கலக்கி போட்டுறேன்.
பையன் பையன் வேற கம்பெனி அட்வான்ஸ் வாங்கிட்டு இருக்கிறான்.
வாங்கிட்டானா?
சரி
வர சொல், வர சொல் சீக்கிரம்.
நீ தான் கூப்பிடு.
ஏய் வாடா, எதுக்கு வந்தீங்க?
ஆட்டான தானே கூப்பிட்டான் சார்.
ஆமா,
வாத்த இந்த மாதிரி தூக்கி அடிக்கிறதுக்கா?
ஏய்
அவன் ஒழுத்தா ஒழுத்தா கேக்குறான்டா.
அடிப்பேன், உதைப்பேன், மெரிப்பேன், குத்துவேன், மகன் கூட ஒருத்தர் சும்மா இல்ல.
நேத்துக்கு.
பணம் கொடுத்துக்கிற பணம் காட்டு கட்டா
காட்டா.
கட்டு கட்டா பணம் கொடுத்துருக்கிறான். பணத்துக்கு வச்சு ஓடிப்போ.
டேய், பணத்தை யாராண்ட கொடுத்தா?
மிரட்ட பண்ணா
என்ன
பணத்தை இவன் கேட்டான்டா.
என்னடா மறுக்கிறா?
பணத்தை இவன் கேட்டான். வீட்டை தேடி போன வீட்டுல ஆள் இல்ல.
ஆள் இல்ல.
பணத்தை அவங்க அம்மா தானே கொடுத்தேன்.
யாரண்டா சாட்சி?
அவங்க அம்மாண்ட சாட்சி இருக்காங்களே.
யாராவது? யாரு?
யார் தெரியுமா சாட்சி? அவன் பொண்டாட்டி காமினி.
உன் பொண்டாட்டி காமினி.
என்னடா
உன் பொண்டாட்டி நல்லா காமினி.
அதான் என்னடா?
அவன் தான்டா சாட்சி.
நான் காட்டுறான்னு உனக்கு தான் தெரியும்.
ஏய், பணத்தை வச்சு ஓடிப்போ.
டேய், பணத்தை எங்க அம்மா வாங்கி கொடுத்தேன். இதுக்கு சாட்சியம் பொண்டாட்டி காமினி. மாத்தா இவனுக்கு ரெண்டு பேர் தானே, அவளை கொண்டு வந்து அடிச்சுக்கிறான்.
டேய்,
ரெண்டு பேருமா மச்சான்?
ரெண்டு பேர் ஆஃபர்.
ஆப்பரா நீ ஒண்ணு நான் ஒண்ணு.
ரெண்டு பேரும் எனக்கு தான்.
ரெண்டு ரெண்டு எல்லாம் காட்டு பக்கம் இட்டு போடுங்க.
ஏய், சொல்ல சீக்கிரம். ஏய், இவனை கௌரவ அறிவு. இதை விட்டா உனக்கு வேற என்ன தெரியும்?
கேட்டேன் கொத்த கேட்டா கொத்த கேள்வி.
இல்ல இப்ப என்ன
உன் மரியாதையே இல்ல.
நான் தானே கப்பல்ல ஏமாத்த.
என்ன வேலை தெரியும் கேளு அவனை.
அவன் யாண்டா
ஏன்டா சீக்கிரம் கேளுறோம்.
இவ்வளவு வேகமா இறங்கி போறிய, இதை விட்ட உனக்கு என்ன வேலை?
என்ன வேலை தெரியும்?
இது எதுக்கு?
ஆ.
இது சுத்த வேஸ்ட்,
ஏய், இதுவா சுத்த வேஸ்ட்.
கலைஞா
சுத்த வேஸ்ட்.
ஆமாச்சான், வேஸ்ட் தான் மச்சான்.
ஏய், யாரு மச்சான்?
ஏன் பகல்ல நாடகம் ஆடினா
பகல தான் ஆட போற, அடுத்த வாரம் பேர் பேர்ல.
உங்களால பேப்ப இருக்குல்ல.
என்ன வேலை தெரியும்?
டேய், இது எதுக்கு? இதை விட்டா ஆயிரத்தி தொழில் எனக்கு தெரியும்.
இதை விட்டா என்னடா டேய், இதை விட்டா அவனுக்கு ஆயிரத்தி எட்டு தெரியுமா?
அட அட ஒரு வாத்தியாருக்கு தெரியுங்க. அணுகாங்க எப்படியா மோன வந்த வாசி பஸ் ஸ்டாண்ட்ல நாவ பழம் வித்துங்க வந்தாங்க. போனா போதும் கம்பெனில சேர்த்தா எங்க சுத்துற நாரை உடைக்கிறான்.
ஆமா, நல்லா கேட்டா, நல்லா கேட்டா.
எவனை நாங்க நல்லவன் நினைச்சு கம்பெனில சேர்த்தமோ அவன் தானே முதல்ல எங்களை உதைக்கிறான்.
கட்சியில அங்க போய் இங்க வாயா.
நாடா பாவம் பண்ணோம் நாங்க. பூண்டு விற்கிறவனும் புளி விற்கிறவனும் சம்சா விற்கிறவனும் பாப்புக்காரன் விற்கிறவனும் சூழில கண்ணு அறுக்கிறவனும் கரும்பு வெட்டுறவனும் ஆடு மாடு மேய்க்கிறவனும் இவங்கெல்லாம் கப்பல ஆட்டமா ஆடுறாங்க. ஆடுறானுங்க வாங்கினாங்க வாங்கிட்டாளுங்க. ஏழரை மணில ஆடுறான்டா ஆட்டம்.
ஏய், என்னடா
இதான் எனக்கு தெரியும். என் சிசியனை கேளு.
யாரு யாரு உன் சிஷ்யா? யாரு?
யாரா வந்துக்கிறான்?
ஏய், யாரு அது?
டேய், வந்துட்டாருங்க.
யாரு உன் சிஷ்யா?
யாருப்பா?
இதோ நின்னுங்கிறானே சனத்தோக்குள்ளியாட்டம்.
யார் வந்துருக்கு?
அதோ பாரு.
ஏய், அவனே சொல்றான்.
கேளா, நீ வேணா கேளா, நீ வேணா கேளா, அவனையே கேளா.
ஏய் வாத்தியாரா பார்த்து சொல்றா. என்ன வாத்தியாரா என்ன சொல்றான்?
உனக்கு நான் சிஷியனா?
வேற என்ன?
செருப்பு அலடி. எனக்கு நீ குருவா?
எனக்கு தெரியாது இது வரலாம்.
பையன் பத்தாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் சிரிக்காத சூட்டு வாயெல்லாம் பத்து. ஐயா வணக்கங்க. ஐயா பேசலாங்களா?
பயப்படாத பேசு, நான் இருக்கிற பயப்படாத பேசு.
நீ இருக்கிறதுனால தாங்க பயமா இருக்குது. என்னைக்கு சுவிட்ச் ஆஃப் பண்ணுவியோ, எங்க தாலி அறுப்பியோன்னு தெரியல. ஐயா நான்
பேசு பேசு.
வாஜார் நின்று பேசுகிற செவிட பையன் ஐயா.
கை
ஐயா நான்
வாஜா நின்று என்னடா தோல் மேல
ஐயோ ஐயா, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஞாபகம் இருக்குங்களா?
என்னது என் பெருமை நல்லா தூக்கி தள்ளு.
என்னோட தூக்கிட்டு வேன் பின்னாடியே ஓடியாதான்.
யார் பின்னாடி?
ஏன்னா என்ன கூட நாடகத்துக்கு
யார் மாதிரி கேட்டாங்களே பாரு.
இந்த கலைஞர் நாடக மன்றத்துக்கு வரத்துக்கு முன்னாடி என்ன வேலை?
என்னது என்னது
அது என்ன?
ஒரு வருஷமா நாடகம் மறந்து போச்சு.
அம்மா
ஏய் என்னடா வேலை?
உண்மைதாங்க, பம்பு கப்பல சிலம்பாடிட்டேன். சிலம்பாடிந்தா உண்மைதான்.
உண்மைதான்.
உன்ன மாதிரி மென்டல் மாதிரிலாம் ஆட மாட்டேன்,
ஏய் ஏன்டா மரத்தில் மாதிரி
வாய்ப்பே கிடையாது.
நானா நானா மண்டியில கம்பெனியே மென்டல் கம்பெனி.
வேற என்ன?
ஒரு பதினேழு மென்டலுங்களை சேர்த்துக்கிற நாங்க படுற பாடுக்குது பாரு. ஐயா தான் மென்டல் நம்பர் ஒண்ணு.
ஆமா, நான் நான் தான் ஒண்ணு, நான் தான் ஒண்ணு.
இந்த மென்டலுக்கெல்லாம் செயலாளர் ஒருத்தர் இருக்கிறாரு, இவரு பங்காளி.
யாரு?
ஆரம்பத்துல வந்தார பாக்கல, பன்னெண்டு மணில இருந்து தூங்க விடலாத மென்டல் என்ன. காட்டில்
ஏடா இது? ஏய் இது
அவர் தான் உன் பங்காளி.
என்னடா வேலை?
இதுவா?
ஏய், இது அதுக்கு இதை விட்டா இந்த ஒரு தலைவரை பார்த்து, இந்த ஒரு தலைவரை பார்த்து சாராய கடை வச்சு போயிடுச்சு பாப்பாடா.
இதை விட்டா இந்த ஒரு தலைவர் பார்த்து
போன வருஷம் வந்து ஞாபகம் தான் இல்லையா? உடம்பே
ஏய், அதை நான் பார்த்துக்கிறேன், நீ ஆட்டாடாத, என் கூட வந்து.
ஏ நான் போயிருட்டா, உனா கூட நான் உனா கூட போயிருட்டா.
போப்பா போ ராஜா, கம்பெனில வாங்கிற ஒன்றரை லட்சத்துக்கு கட்டி
அருமையான தொழில். என்ன தொழில்? இந்த சாராய கடை. என் சாராய கடை பக்கத்துல உனக்கு சாக்கடை கடை பக்கத்துல என் கூட வந்து.
பக்கத்துல எதுக்கு
போ மச்சான், நல்ல வேலைடா டேய். அஞ்சு ரூபாய்க்கு முட்டை வாங்கி பதினஞ்சு ரூபாய்க்கு விற்கலாம் போ.
என்ன வேலை? எந்த விற்கிற வேலை.
எந்த
ஆனா ஒண்ணு கோத்தா நக்கிற வேலை,
ஐயாவுக்கு என்ன வேலை?
கோத்தா நக்கிற வேலை.
வளைய விரிச்சு போட்டா மாட்டுல மாட்டுல இன்னமும் கிடைக்கலடா, இன்னமும் கிடைக்கல.
சீக்கிரமா
எது அடிக்க மாட்டேன்ல, அவனை கூப்பிட சொல்லு.
அடிக்க மாட்டேன். ஏய் மண்டல கூப்பிடுறான்.
என் தங்க ஒன்னா நம்பர் மெட்டல் நீ தாண்டா வாடா. என் தங்கம் வாடா, என் மேல ஏறி வாடா. எப்படியா
ஏய்
அப்பா அப்பா
என்ன பிடிக்கிற?
சும்மா சும்மா அடிக்காத. சப்போஸ்.
ஐ ஆட்டு குட்டி நம்மள சாப்பிட்றா சாப்பிட்றா.
ஏய், அந்த முருகனை அழிப்பதற்கு இதுவரை
ஒரு வழி கிடைக்கவில்லையே.
முருகனை கொல்ல வேண்டாம், அழிக்க வேண்டாம், அவனை விட மாட்டேன்.
நமோ நாராயண.
நமோ நாராயண நாராயணம்.
ஏய், நல்லவனாக இருந்தா அடித்து துடித்து.
ஏதோ வீணகண கேட்கிறது. வழியை விட தீயவனாக இருந்தால் காவலில் ஜாக்கிரதை.
நமோ நாராயணம். நான்மறையோ புகழ் நாராயணா.
ஒருவரே நன்றுகிறேன்.